என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ட்ரெண்டிங்கான இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட்டு நான் சொல்லுவேன். ஸோ வந்து எப்படி சொல்கிறது, ஃபர்ஸ்ட் டைம் நேஷ்னல் டிவியில் விஜயானா வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு கம்ப்ளீட்லி இது ஒரு ஒரு மாதிரி மேசிவாக இருக்குது. அதாவது வதந்தி பரப்புற சங்கத்துக்கு வாயிலே ஒன்று கொடுத்த மாதிரி நான் நான் பார்க்குறேன். ஸோ நம்ம வாயிட்டு போய் நம்ம வீடியோ பார்க்க போயிடலாமா?
அடுத்ததாக நமது மாண்புமிகு கலவி அமைச்சர்.
கலவி கல்வியா வச்சா கலவின்னு கரெக்டாக மாத்திட்டீங்கடா.
கலவினா செக்ஸ் தானே?
ஆம், கலவிதான் இவர் மூச்சு.
ஐயோ, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை கைஸ், சீரியஸ்லி. ஸோ இது எதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்னா, சர்விக்ஸ் கேன்சரை வந்து தடுக்கிறதுக்கான ஒரு தடுப்பூசியை வந்து தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அதுக்காக ப்ரமோட்டிங்காக இந்த அக்காவை எடுக்கப்பட்ட ஒரு ஆடு தான். ஸோ இதில் யார் வேணாலும் இந்த ஆடில் வந்து நடிக்கலாம், தப்பு கிடையாது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க, என்னென்னா இப்போ அவங்க கரண்ட்டில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றது தான் வந்து இப்போ இப்போ நான் எல்லார்கிட்டையும் ஃபோன் இருக்குது, எல்லார்கிட்டையுமே சோஷியல் மீடியா இருக்குது, ஆல்மோஸ்ட் குழந்தைங்க கூட இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கு. ஸோ அது ஒரு பரிச்சயமான ஒரு விஷயமா மாறிடுச்சு இப்போ இருக்கிற சொசைட்டியில். அவேர்னஸ்க்கு யார் வேணாலும் ஆடு நடிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன் நீங்கள் உங்கள் சன் டிவியில் நீங்கள் இது பண்ணிருக்கீங்களே, சீரியல் ஆக்டர்ஸை கூப்பிட்டு வந்து நடிக்க வைக்கலாமே, தப்பே கிடையாது. ஸோ இன்னும் இன்னும் இதில் எப்படி சொல்கிறது, டீச்சர்ஸ் இதுக்காக டீச்சர்ஸ் டீச்சர்ஸே நீங்கள் கூப்பிட்டு வரலாமே, டாக்டர்ஸை கூப்பிட்டு வரலாமே. அத்தனை குழந்தைங்களுக்கு முன்னாடி பாடம் எடுக்கிற அந்த டீச்சர்ஸால் ஒரு ஒரு ஆடை வந்து நம்ம எடுக்க முடியாதா சொல்லுங்கள்? அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ யார் வேணாலும் ஒரு ஹெல்த் அவேர்னஸை கொண்டு வர்றதுக்கு யார் வேணாலும் வந்து ப்ரமோட் பண்ணலாம், ஆட் அட்வர்டைஸ்மெண்ட் நடிக்கலாம். ஸோ அது தப்பு கிடையாது. பட் அவங்க என்ன இப்போ கரண்ட்டில் பண்ணிட்டு இருக்காங்களோ அதுதான் ப்ரமோட் ஆகுமே தவிர்த்து, இப்போ தெரியாதவங்களை கூப்பிட்டு வந்து அவங்கள ஒரு டீச்சராக மட்டும்தான் நம்ம பார்ப்போம், அவங்க ஒரு டாக்டராக மட்டும்தான் பார்ப்போமே தவிர்த்து வேறு அதை தாண்டி நமக்கு வேறு எதுவும் யோசிக்க தோணாது. கரெக்டாக? அதுதான் நான் சொல்ல வரேன். கோல்டு சில்வர் ஸ்பீட் அல்லது. ம் ஐயோ கடவுளே,
எல்லாம் பார்த்து பத்திரமா போங்க. விஜய்க்கு ஓட்டு போடுங்க. நமது ஓட்டு விஜய்க்கு.
ஐயோ, டிஎம்கே கட்சியில இருந்தாலும் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க கைஸ் அப்படின்றத மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் வந்து யாருக்கும் வந்து பாகுபாடுலாம் பார்க்க மாட்டோம், எல்லாரும் ஒன்னாதான் நினைப்போம். என்ன நடக்குது? என்ன காமெடி? சக்தி கவத்தம் காமெடி தாங்க ஞாபகம் வருது. எப்படி எப்படி இப்படி வந்து வல்கரா யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியலையே.
திமுக ஊழல் கட்சி, ரைட். அதுல இருந்து செங்கோட்டையும் அவர் அது என்ன கதை?
அவர் தூய சக்தி.
சரி, ஓகே.
அது எப்படி சார் இது?
அப்ப செந்தில் பாலாஜி
கேட்டாலே ஒரு கேள்வி முடிஞ்சு
சார், நீங்க மாற்றுன்னு சொல்றீங்க. நீங்க
எப்படி எப்படி ஒரு முக்கிய எடுத்து அவர்
போச்சு.
இல்ல சார், நான் திருப்பி திருப்பி சொல்றேன்
தூயரா மாத்திட்டீங்களா நீங்க?
பேசவே
சார்,
இன்னைக்கு இருக்க ஆயிரம் கோடி
விடக்கூடாது.
நான் நான் ஒரு நிமிஷம்
கேஸ் போயிட்டு இருக்கு சார்.
பேட்டியா
சார்.
இன்னொரு அக்யூஸ் சார் அவர்.
நீங்க திமுக மாற்றுன்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப திமுக மாற்று இல்ல, திமுக நீங்களும் ஒண்ணுதான், அவ்வளவுதானே?
ம்
அப்ப திமுக ஊழல் கட்சி நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்ல சார்,
அதான் பேசவே
செந்தில்
நீங்க தான் உங்களை
விடக்கூடாது,
பாலாஜிய கூட்டிட்டு வந்து
நான் நீங்க நீங்க செந்தில் பாலாஜி
ஒத்துக்கோங்க.
எப்படி நீங்க மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கலாம்னு சுப்ரீம் கோர்ட்டே கேக்குது இல்லையா?
நீங்க செந்தில் பாலாஜி நீங்க செந்தில் பாலாஜி
அது பதில் சொல்லுங்க. நீங்க
அந்த அடி அடிக்கிறான்.
கழுத.
ஐயோ
கேக்குது இல்லையா? அது பதில் சொல்லுங்க நீங்க.
நீங்க செந்தில் பாலாஜி விஷயத்துக்கு வந்தீங்கன்னா நான் ஒண்ணு வர்றேன். செந்தில் பாலாஜி மீது சுமத்தப்பட்ட
ஒரு தியாகி.
ஆஹா காய்ஸ், ஒரு சீன் தான் காய்ஸ். ஜீவா ஹீரோ ஆயிட்டாப்ல. எப்படி சைடு கேரக்டரா இருந்து ஹீரோவா மாறலாம், அது ஒரு சீன் போதும்
தம்பி கீழே இறங்கு.
காய்ஸ். முறுக்கி பாக்கிறியா தங்கம், அதான் தான் ஞாபகம் வருது.
தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ், கீழே இறங்குப்பா.
எப்படி இப்படிலாம் உங்களுக்கு யோசனை வருது ட்ரோல் பண்றதுக்கு?
Okay, thank you thank you. கீழே இறங்குங்க,
இறங்க முடியாம தான் அவர் உக்காந்துட்டு இருக்காருயா,
கீழே இறங்குப்பா.
முடியலையே. உம் இது அடிக்கடி என் கண்ணில் படுது. வேற யாராவது அது கட்டுறதுக்கு பேண்டு கொடுங்கய்யா. கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை இவனுக்கு? அதாவது என்னது தொட்டில் வழக்கம் சுடுகாடு வரை. அது இவன் இந்த இந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் வீடியோ கைஸ் இது. கைஸ் உண்மையா?
வாயா மருதமலை, ஒரே ஒரு அறிக்கையில
ஏன்னா நான் நானும் பார்த்தேன். நான் போயிட்டு இந்த மீம் செக் பண்ணும்போது எனக்கு ஜஸ்ட் ஒரு மீமா வந்து வந்திருந்துச்சு. அப்போ நான் பார்க்கும்போது போயிட்டு அக்கௌண்ட்ல பார்த்தா வெறும் ஃபோட்டோ, அந்த எத்தனை ஃபோட்டோஸ் தௌசண்ட் அப்போ ஏதோ போஸ்ட் இருந்துச்சு. மற்றபடி வந்து ஃபாலோஸும் ஃபாலோயிங்கும் வந்து இல்லாமையும் இருந்தது. அப்புறம் ரெண்டுமே ஜீரோலையும் இருந்துச்சு. நான் அப்படியும் பார்த்தேன். அப்புறம் ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமே வந்து எல்லாமே ஷோ ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஃபாலோயிங்ஸும் ஃபாலோவர்ஸும்.
சட்டசபையா ஆடி போச்சு பாத்தியா? இப்ப தெரியுதா நான் யாருன்னு உனக்கு? சட்டசபை நடக்கணுமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ண வேண்டியதே இந்த புலிதான்.
அம்புட்டு அம்புட்டு ரசிகர்கள் ஐயா உங்களுக்கு.
வாயா.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
எப்படி கூச்சம் இல்லாமல் பொய் பேசுறார் பாருங்க.
இதுதான் எப்படி கரெக்டா சொல்றாரு பாருங்க. ஒரு பக்கம் கூட்டு பாலியல் நடக்குது, ஒரு பக்கம் வந்து வயசான விவசாயியை வந்து எரிச்சு தனியா நடக்க விடுறாங்க. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. தமிழ்நாட்டுல இருக்கிறதே ஒரு வெக்கக்கேடு. ஐஸ் இது உண்மையாடா? வாகை டிவி சேனல் நம்பரை பாருங்க கைஸ், அறுநூத்தி முப்பத்தி நாலு. புரிஞ்ச புரிஞ்சவங்க வந்து யாருமே கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, புரிஞ்சிச்சுன்னு மட்டும் போடுங்க, ஓகேவா? ஐயோ இது உண்மையானே எனக்கு தெரியலையே கைஸ். எனக்கு இந்த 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 பாட்லயே வந்து எனக்கு இந்த பாட்லயே வந்து இந்த லிரிக்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னே தெரியல. அது அது ஒரு மாதிரி நம் நம்ம வந்து ஒரு சில சாமி பாட்டுலாம் கேட்டால் நம்ம நம்ம ஒரு மாதிரி மெய் மறந்து அது அந்த பாட்டே ஒரு மாதிரி அட்மையர் ஆகி ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கும்ல, அந்த அந்த மாதிரி இருக்கு எனக்கு இந்த லைனு.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய மொழியில.
ஐயோ, இது உண்மையாலே எனக்கு தெரியலையே கைஸ். யாராவது இது நிஜமாவே இருக்கா? நான் கேபிளும் பார்க்கறது கிடையாது, இல்லை ஆண்டனா போட்டும் பார்க்கறது கிடையாது. எனக்கு தெரியல, எனக்கு எப்படி பார்க்கறதுனே தெரியல, யார்கிட்ட கேட்கறது தெரியல. அப்படி இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னடா பண்றீங்க? அவ்வளோதான், குழந்தை பிறந்துருச்சா? டேய் என்னடா அநியாயம் பண்றீங்க? லேபர் வார்டுக்கு அந்த சோதனையா இருக்கு இது. இது எந்த தாய்மார்கள் பார்த்தா செருப்பால் அடிப்பாங்க. ஐயோ கடவுளே, ம் நல்ல நல்லா ஆப்ரேஷன் பண்றீங்கடா.
தரமணியில
கைஸ் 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 இந்த வீடியோ நான் முன்னாடியே பார்த்துட்டேன். ஸோ இவர் ஒரு ஒரு விஷயத்த அவர் சொல்லுவார், அதை மட்டும் கேளுங்க, நல்லா நோட் பண்ணுங்க.
வட மாநிலத்தவர், பீகாரை சேர்ந்தவங்க, வட மாநிலத்தவர் குடும்பத்தோடு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் வந்து அதிர்ச்சி ஏற்படுது.
எப்ப அது?
நேற்றைய தினம் வந்து
இந்த விஷயத்தை பற்றி அவருக்கு ஒரு மண்ணும் தெரியாது. ஸோ ஃபஸ்ட் டைம் அவர் இந்த விஷயத்தை கேள்விப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி கேட்டு
இந்த கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவத்தை வந்து கண்டறிஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர் கணவருடைய உடல் கண்டறியப்பட்டிருக்கு, குழந்தையுடைய உடல் கண்டறியப்பட்டிருக்கு.
தரமணி இல்லையா?
தரமணி மனைவியோடைய உடல் வந்து பெருங்குடி குப்பை கிடங்குல இருப்பதாக,
இன்னைக்கு காலையா?
மனைவியினுடைய உடல் வந்து பெருங்குடி குப்பை கிடங்குல இருப்பதாகவும் போலீசார் வந்து தேடிட்டு வராங்க.
அல்ல அல்ல அப்பதான் ஆர்டிசி சொல்றாங்க.
தமிழ்நாடு வந்து
இது அது சம்பந்தமான போலீசார் வந்து அதாவது இன்வெஸ்டிகேட் பண்ணின்னு இருக்காங்க.
யார்?
உங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, அப்புறம் எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நீங்கள் சொல்லுவீங்க? இதை பற்றி இந்த ஒரு நியூஸே உங்களுக்கு தெரியாதுங்க, எப்படி நீங்கள் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவீங்க? அப்போ எவ்வளோ சொல்லியிருப்பீங்க?
என் பேர் ஆகாஷ், பரங்கிப்பேட்டை.
பரங்கிப்பேட்டை ஆகாஷுக்கு
தளபதி வினோத் தம்பிகள்.
தளபதினு உடனே தளறிட்டாரு திருமால் அங்கிள்.
தளபதி வினோத் அவர்களின் தம்பிகள் சுரேந்தர், ஆகாஷ், தளபதி வினோத் தம்பி ஆகியோருக்கு.
என் பேர் சுரேந்தர். தளபதி வினோத் தம்பி. படத்துக்கு ரொம்ப நன்றி.
ஒரே ஒரு கேள்வி, நீங்க சொன்னீங்க யங்ஸ்டர்ஸ் அதிகமாக வராங்கன்னு சொல்றீங்க. அந்த ஜென்சி, அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நாங்க கேட்கக்கூடிய மாற்றம் என்னன்னா வாக்கு மாற்றம் அல்ல, ஆட்சி அதிகார மாற்றம் அல்ல. நாங்க கேட்கறது அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். அதற்கான அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் நீங்களும் சொல்றீங்க, இன்னொரு கட்சியும் சொல்றாங்க. ஆனா உங்களை ஒப்பிடும்போது அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த கட்சியில் உள்ள இளைஞர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், மழலையராக கூட இருக்கட்டும், தெல்ல தெளிவா இருக்காங்க உங்களை கம்பேர் பண்ணும்போது. அப்போ எங்களுடைய வாக்கு அவங்களுக்கு நாங்க தாராளமா செலுத்தி அவங்களை வலிமை பெற வைக்கலாம்.
அப்படியா? என்ன கட்சி?
தம்பி உண்மையை சொல்லுங்க, நீங்க அந்த கட்சி தானே?
எந்த கட்சி சொல்றீங்க?
கண்டிப்பா. அப்படி இல்லைன்னா இப்போ பொ- பொதுவா நான்
இல்ல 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 எந்த கட்சி?
சரி உட்கார் உட்கார்
கேட்கறேன், பொதுவா கேட்கறேன்.
இல்ல எந்த கட்சி? எந்த கட்சின்னு ஓபன் பண்ணுங்க.
உட்கார், பதில் சொல்லுங்க, பதில் ஓகே.
இல்ல நான் கேட்கறேன், ஏன்னா நீங்க யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க நீங்க சொல்றீங்க.
இல்ல அந்த கட்சினா இல்ல அந்த கட்சி அந்த இல்ல அந்த கட்சினா அப்படி அப்படி ஒரு பேர் தெரியல எனக்கு.
இல்ல அந்த கட்சினா எந்த கட்சின்னு கேக்குறேன்.
எந்த கட்சின்னு கேக்குறேன்.
நாம் தமிழர் கட்சி களத்துல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி.
அப்படி சொல்லுங்க எனக்கு. அப்படி சொல்லு.
இல்ல, அதான் நான்
இதுக்கா இவ்வளவு புட்டு கொடுத்து பேசுறப்பா நீ தம்பி? அவ்வளவுதான், அங்க இருக்கிறவனுக்கு எல்லாருமே சிரிக்கிறாங்க. கைஸ் காய்ஸ் காய்ஸ் எங்க கொளத்தூர்ல? ஐயோ சும்மாதான் சொன்னாரு அண்ணா ஆல் ஏரியாலையும் கில்லின்ட்டு, அது கொளத்தூர்ல.
எனக்கு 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 இது சொல்லணும் தோணுது. ஒரு ஒரு விஷயம் சொல்ல தோணுது, ஸ்பாட்ல தோணுதுதான். எனக்கு என்னமோ மேட்ச் வந்து டிவிக்கே டிஎம்கே மாதிரி தெரியல, நோட்டா என்டிகே தான் தோணுது. எது முதல்ல வருது? நோட்டா தான் வரும் பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் வீடியோ. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.